கஞ்சை வந்து இப்படி எடுத்துக்கணும். இப்படி எடுத்துட்டு நல்லா உருண்டை பிடிக்கணும். பிடிச்சாச்சா? ஏய் நீ வெயிட் பண்ணு, நீ வெயிட் பண்ணு. இப்படி பிடிச்சிட்டு நல்லா ரவுண்டாக வந்துடுச்சா?
ஆ
இப்போ வந்து இப்படி பண்ணிப்பேன் நான். இப்படி பண்ணி இல்லை ஊற்றேன், இதுக்குள்ளேயா ஊற்று மீன் குழம்பு. கஞ்சிக்கு சைடிஸ் மீன் குழம்பு இதுக்குள்ளே ஊற்று. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ஊற்று.
நிறையா ஊற்றினா நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம் டேஸ்ட்டாக இருக்கும். ஆ இதை அப்படியே ஆகட்டு, அப்படி ஊட்டணும்.
அம்மா
நான் உனக்கு அடுத்த எப்படி இருக்காத்தி? செம்மையாக இருக்குல்ல? இதை பற்றி இதை பற்றி விடு வரேன். ம் இப்போ அடுத்த ஆளை கோசிக்காக்கு இதே மாதிரி பிசைஞ்சிக்கிடணும். கஞ்சை நல்லா ரவுண்டு பிடிக்கணும். அப்படி நல்லா அப்படி ரவுண்டு பிடிச்சாச்சா?
ஆ
இப்போ வந்து இதில் இதே மாதிரி ஓட்டை போட்டு மீன் குழம்பு ஊற்று.
இதா ஊத்திய ஊத்திய
ம் உனக்கு தான். ஆ இன்னும் கொஞ்சம். ம் போதும். அப்படியே ஆகட்டு. அப்படியே பானிபூரி மாதிரி டபக்குன்னு போடணும் வாயில். எப்படி இருக்கு? டேஸ்ட்டாக இருக்கா? வாய் திறந்து பேச முடியாதே. இப்போ வந்து பழைய கஞ்சிக்கு மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியுமா? நான் தான் இந்த மாதிரி சாப்பிட்டேன். எங்கள் ஊரில் நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம் தெரியுமா? நீங்கள் என்னன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சு ஊறுகாய் வச்சு சாப்பிட்றீங்க. நாங்கள் அப்படி கிடையாது. நல்லா மீன் இப்படி உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி பண்ணி மீன் குழம்பு ஊற்று.
மீனா எனக்கு தான்.
இது ஊற்று சுப்புக்கு. இப்போ அடுத்த வாய்.
ஆ
ம் ஊற்று.
ஆ
அவளுக்கு பூண்டு பிடிக்காது. ம் ஆ போதும். இப்போ வந்து சுப்பு வாய்க்கு சுப்பு ஆகட்டு. அவ்வளோதான். எப்படி இருக்கு? சூப்பர். அதான் வாய் திறக்க முடியலையே.
ஊட்டி விட்டா தடுக்க முடியாது.
இப்போ எனக்கு நான் சாப்பிட போகிறேன் பழைய சோறு மீன் குழம்பு செம்மையாக இருக்கும்.
பழைய சோறு.
ட்ரை பண்ணி பாருங்கள் யாராவது. அதுவும் இந்த மாதிரி ரவுண்டு பிடிச்சி பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கும். பழைய சாப்பாடுக்கு அப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இவளுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பொட்டேட்டோ சிப்ஸ் தான் பிடிக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்.
இது ரெண்டுமே இது இல்ல ரெண்டுமே எது இது ரெண்டுமே எனக்கு எது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
ஊற்றுமா மீன் குழம்பு ஊற்றுமா? ம் கொஞ்சம் ஊற்றுங்க அம்மாவுக்கு மீன் குழம்பு. ஆமாம், இது உருளைக்கிழங்கு சிப்ஸ் ஐட்டங்கள். நமக்கெல்லாம் மீன் குழம்பு தான். என்ன கொஞ்சம் பச்சை மிளகாவும் வெங்காயமும் எடுக்க மாச்சலாக இருக்குது. இல்லைன்னா அதையும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது ஏன் வாய்க்கு.
அம்மா
ம் சூப்பர்.
போட்டியா?
உப்பு போட்டாச்சு.
எனக்கு
இரே நானே இப்போ தான் சாப்பிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுலேயும் இந்த பச்சை மிளகா இருக்குல்ல, மீன் குழம்புல உள்ள பச்சை மிளகா செம்ம டேஸ்ட். நான் அப்படியே சாப்பிடுவேன். ம் எம்மி.
நீங்களாம் பச்சை மிளகு சாப்பிடுங்க, எங்களுக்குலாம் சாப் சாப்பிடவே
காரமே இருக்காது குழம்புல இருக்கிற பச்சை மிளகா. தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
முடியாது.
செம்மையாக இருக்கும்.
வருவா வருவா.
சரி, இது இப்போ யாருக்கு இந்த வாய் வேணும்?
எனக்கு எனக்கு
ஆ, ஒருத்தர் ஒவ்வொரு ஆளுக்கு தான், இப்படி அவசரப்படக்கூடாது சரியா?
எனக்கு
இரு ஃபஸ்ட்டு. சரி, இப்போ சுப்புலேருந்து ஆரம்பம் என்ன?
அம்மா
சுப்புலேருந்து ஓகே. பாவங்க, சின்ன பிள்ளையிலேருந்து ஆரம்பம். இன்னும் கொஞ்சம் ஊற்று. இந்த கஞ்சிக்கும் மீன் குழம்புக்கும் எங்கள் வீட்டில் அடிபிடி தான் வரும். ஆ ஓகே, இது வந்து சுப்புக்கு ஃபஸ்ட்டு.
வேணாம்.
வேணாமா? கண்டிப்பாவே. சரி ஆத்து, நீ வாங்கிக்கோ. ஆ, அப்படிதான். எப்படி?
ரொம்ப பழசா இருக்கும் உங்களுக்கு மாவுல மாவுல
எதுதான்? அது கம்பெனி தான். மீன் குழம்பு வச்சு சாப்பிடுறதா செம்மையாக இருக்கும். சாப்பிட்றீங்களா?
இங்க வேற சாப்பிடுங்க.
சாப்பிட்றீங்களா இல்லையா?
வேண்டாம்.
அதான் நான் நல்ல காலத்துலலாம் நீங்கள்லாம் ஏன் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா ஏன் இப்படி இருக்கீங்க? ஆ, இன்னும் கொஞ்சம். இப்போ வந்து கோசிக்காக்கு.
ஊத்து போது இந்த வாட்டி நானா எல்லாத்துக்கும் ஊத்துறேன்.
ஆ, நீ ஊற்று. ஆ சரி, போதும் போதும். ஆ கோசிக்கா ஆகட்டே ஆகட்டுடி. ஆ எப்படி இருக்கு?
இந்த வாட்டி சுப்புக்கு கம்மியா, இந்த வாட்டி சுப்புக்கு கம்மியா கஞ்சி எடு.
சூப்பர். அப்படியா?
ஆமா.
சுப்பு வேண்டாமா அவளுக்கு, அவ தனியாக சாப்பிட்டுப்பா. இப்போ எனக்கு இரு, வெயிட் பண்ணு. ஹாய் சொல்கிறாங்க யாரோ. மரியா.
யார் ஹாய் காமிக்கிறாங்க? மரியா.
ஆமாம். சரி, நீங்கள் கஞ்சி குடிங்கம்மா, டைம் ஆகுது, நம்ம வெளியே வேற போனோம்.
காருமா
ம் அது ஒரு ஆள்.
சரவண ஸ்டோருக்கு போனோம்.
ஆமாம், போகிறோம்.
ஏய் பாரு எப்படி சிங்கிள் மாதிரி வந்து
ஆமாம், நாங்கள் வந்து இதை ஊற்றி சாப்பிட்றோம். அவங்க எதை ஊற்றி அது இன்னொரு பூனையை காங்கலை.
எங்க அத
அந்த ஆள் மீன் குழம்புக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்க. மீன் குழம்பு கொடுக்கலன்னு வெளியே போயிட்டாங்க. இது எனக்கு வாய் ஊறுது. சாப்பிடட்டா? பழைய சோறு பச்சை மிளகா அப்படிங்கிற மாதிரி நான் மீன் குழம்பு. ம்
மூவாய் மூவாய் மட்டும்
எம்மி. இவங்க வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் தான் சாப்பிடுவாங்க, வேற எதுவும் சாப்பிட மாட்டாங்க இந்த மேடம். இவங்களுக்கு வந்து சாப்பாடு இறங்காது,
பட்டாட்டா சிப்ஸ், மீன்
சாப்பாடு இறங்காது. சிப்ஸு, அப்புறம் பிஸ்கெட்டு, மீன், சிக்கன்.
மீன்
சிக்கன் சாப்பிடாது, சிக்கன் சாப்பிடாது. மீன் குழம்பு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அவங்க வந்து பழரசம் தான் சாப்பிடுவாங்க. ஆமாம். சரி, ஓகே, வச்சுருவோமா?
அம்மா போதும்.
போதுமா உங்களுக்குலாம்? சீக்கிரம்.
எனக்கு வேண்டாம்.
ம் சரி, அம்மா சாப்பிட்டு வரட்டா?
இல்ல. அப்ப கை கழுவணும்.
மீன் குழம்பு. ஆனால் மீன் இல்லை, வெறும் குழம்பு மட்டும்தான்.
அப்ப கை கழுவணும்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பூண்டுலாம் போட்டு செம்மையாக இருக்கும்.
கையை கலவனை ஏனை கையை சாப்பிட்டுட்டு இருக்கேனே.
பூண்டுலாம் போட்டு. ஏ போ, போய் பாத்ரூமில் போய் கழுவு.